நம்ம தம்பி இங்கேதான் இருக்கான். நம்மள அண்ணனா நினைச்சு ஏதோ ஹெல்ப் பண்றானான்னு பாப்போம். முத்து, என்னடா அண்ணனை பார்த்து நீயான்னு கேக்குற?
நீயா? இல்ல, என்னையெல்லாம் உன் கண்ணுக்கே தெரியாதே, அதான் கேட்டேன்.
டேய், நொந்து போய் வந்திருக்கேன்டா. ஒரு நல்ல சட்டை துணி கூட எடுக்க முடியலடா. காசு இருந்தா குடுறா.
டேய், எல்லாரும் வந்து அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாத்துக்கிட்டையும் போய் ஒருத்தர் விடாம காசு கொடு காசு கொடுன்னு கேட்டுட்டு இருக்கியாமா? கொடுத்த காசுலயும் குடிச்சுக்கிட்டு அலையிறியாம்ல, அப்புறம் எப்படிடா உனக்கு காசு எடுத்து கொடுப்பாங்க? காசு கொடுத்து ஒரு துணி எடுத்துக்கணும் வச்சுக்கணுன்றது ஒரு இது இல்ல.
டேய், கடுப்பேத்தாதடா, மண்டை வலியா இருக்குடா. எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்குடா. ஏதாவது குடுறா.
இங்க பாரு, காசு கொடுத்து நீ துணி எடுத்துக்கிட்டா பரவாயில்ல, துணி எடுத்துக்கிறத விட்டுப்புட்டு சும்மா போய் குடிச்சிட்டு அலைவ, இதுக்கெல்லாம் உனக்கு காசு தருவாங்களா?
ஏய், நீ எல்லாம் ரொம்ப ஒழுங்கு மாதிரி பேசாத. நீயும் என் கூட சேர்ந்து குடிச்சது இல்ல பாரு.
பாரு, இப்பெல்லாம் நான் ஒழுக்கமா இருக்கேன், சும்மா என்னை சீண்டிக்கிட்டு இருக்காத, சரியா?
நீ ஒழுக்கமா இருக்கிறது அப்படியே ஊருக்கே தெரியும். டேய், காசு இருந்தா குடுறா.
என்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன், சும்மா என்ன பண்ணிட்டு இருக்காத, போங்கிட்டு.
ஏய், இப்ப காசு கொடுக்க புரிய இல்லையாடா?
முடியாதுடா.
ஏய், இன்னொரு வாட்டி கேக்குறேன், காசு குடு.
கொடுத்து வச்ச மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டேல.
பாரு, என்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள்ல ஒரு நாள் உனக்கும் என் நிலைமை வரும். அன்னைக்கு அண்ணே நொன்னே அப்படின்னு என்கிட்ட வந்தேன்னு வச்சுக்கவே, அன்னைக்கு நான் மனுஷனா கூட இருக்க மாட்டேன்.
முதல்ல நீ இப்ப மனுஷனா இரு, அப்புறம் நீ மனுஷனா இருக்கத பாக்கலாம். ஊர்ல உள்ளவங்க கிட்ட எல்லாம் போய் காசு கொடு காசு கொடுன்னு பிச்சை எடுத்துக்கிட்டு குடிச்சிட்டு அலைவ, உனக்கு அதுக்கெல்லாம் காசு தருவாங்க. போட.
இவங்கிட்ட கேட்டுக்கு இவெல்லாம் கூட நம்ம காசு தர மாட்டேங்கிறோம். ஐயோ, காசு இல்லாம பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கே. ஓ, யார்கிட்ட போய் கேக்குறது?
ஐயோ, இவன் இப்படியே இருந்தா என்ன கதிக்கு ஆளாவனே தெரியலையே. காசு காசுன்னு ஊர்ல உள்ள எல்லாத்துக்கிட்டையும் வாங்கி குடிச்சுக்கிட்டு திரியறான். இதெல்லாம் சரிப்பட்டு வராது. முதல்ல அப்பா கிட்ட சொல்லி இவனுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டணும். இந்த அம்மாவால இவன் எப்படி கெட்டு குட்டிச்சவரா போயிட்டான். ஒரு காலத்துல எப்படி இருந்தான் பாக்.
ஓம் சுக்லாம்பரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசந்தம் மதனம் தியாயி சர்வ விக்னோபசாந்தியே. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஆதிபராசக்தியே, ஓம் ஓம் சக்தியே. அம்மா தாயே, உன்னை நம்பிதாம்மா இந்த தீர்த்த குடத்தை எடுத்துரும். எந்த குறையும் இல்லாம நீதாம்மா நல்லபடியா நம்ம கோவில் சன்னதியை அடைய வைக்கணும்.
ஐயரே, தீர்த்த கொடுத்த எடுக்கலாங்களா?
ஆரம்பிக்கலாம்பா. அப்படியே ஒவ்வொருத்தரை வர சொல்லுங்க.
மா, அங்கங்க நிக்கிறீங்க பாருங்கம்மா, தீர்த்த குடம் எடுக்கிறவங்க வாங்கம்மா. ஏமா அங்க நின்னு என்னம்மா பேச்சு, சொல்லும் போது வர மாட்டீங்கம்மா, வாங்கம்மா.
அக்கா ஒடியாங்கக்கா சாமி.
வாங்கம்மா வாங்கம்மா. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் ஓம் சக்தியே ஆதிபரா சக்தியே. இந்தாங்கம்மா, வாங்கம்மா.
ஓம் ஓம் சக்தியே ஆதிபரா சக்தியே,
ஆதிபரா சக்தியே, ஓம் ஓம் சக்தியே. மா நீங்க போங்க, நீங்க வாங்கம்மா.
ஓம் சக்தி பராசக்தி ஓம் ஓம் சக்தியே.
அண்ணே 3 ஐஸ் கொடுங்கண்ணே. 3? ஏப்பா எனக்கு 2 பா, 4 கேளு. அண்ணே 4 கொடுங்க. இந்தாங்க இந்தாங்க வாங்கிக்கோங்க. பாப்பா பாப்பா பாப்பா, என்ன பசி, குடியா குடியா. இந்த சந்தோஷ் குடி. அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி எதையோ ஒண்ணு சாப்பிட்டு குடிச்சாதான் வெயிலே தடிக்க முடியுது. என்ன வெயில் போ,
சரியான வெயில் இந்த வருஷம், பட்டையை கலப்பது போ.
அதெல்லாம் கவலைப்படாதீங்க, என் மனசை குளிர வச்சுட்டீங்கல்ல. இன்னைக்கு மழை எப்படி கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போது பாருங்க. அண்ணே சாமி கரகம் எடுக்கிறன்ற காரணத்துக்கோசரம் நீ சாமின்னு நினைச்சுக்கிட்டியானே? வரியா, நான் சாமி ஆசாமி கிடையாது சரியா? இன்னைக்கு எப்படி மழை கொட்டுதுன்னு மட்டும் பாரு. அதுக்கப்புறம் அண்ணே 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 எனக்கு ஜோசியம் சொல்லுங்கண்ணே, என் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கண்ணே, என் விதி எப்படி இருக்கானே சொல்லுங்கண்ணே, நீ வந்து நிப்பியா இல்லையான்னு மட்டும் பாரு. அப்படின்னா இனி வருஷம் வருஷம் அண்ணனையே சட்டிக்காரன் தூக்க விட்டுறலான்றீங்க, அப்படித்தானே? பாத்தியா பாத்தியா, சுவிட்ட வாயில வச்சு ஆப்ப அடியில வைக்கிற குத்தி போடுவேன். இன்னும் நாளைக்கு சேர்த்து வாங்கி போடுவேன். அதுக்கு நீ தான் பில்லு கட்ட வேண்டியதா போகும். ஐயோ ஐயோ, இந்த அண்ணே வளர்ந்தாலுமே சின்ன குழந்தை மாதிரி தான் போ.
எல்லாத்துக்கிட்டையில உரிமையால கேட்க மாட்டாருடா. ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேத்துக்கிட்ட நம்மளமே ஆளுங்க கிட்ட மட்டும்தான் கேட்பாரு உரிமையா.
ஆமாண்டா ஆமாண்டா, அதுல என்ன சொல்றது, எல்லாம் வெள்ளந்தியான மனுஷன், கள்ளங்கப்படம் இல்லாம. அது
ஆமாண்டா.
என்ன தீர்த்த கூடால கிளம்பிடுச்சா என்ன? உனக்கு எதுவும் ஃபோன் பண்ணாங்களா?
ஏன் இல்லப்பா, ஃபோன் எதுவும் பண்ணல. இந்நேரத்துக்கு கிளம்பி இருக்கோம்.
இந்த வருஷம் அங்க போவோம், இந்த வருஷம் நமக்கு இங்கே அன்னதான கூடத்திலே வேலை சரியா போச்சு.
சரி, உமா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டியா எங்க இருக்காங்களா என்னன்னு?
அப்பயே ஃபோன் பண்ணா, கோவிலுக்கு போயிட்டோங்க, தா பூ மாதிரி இந்த பசங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஒரே டான்ஸ் குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு.
அதெல்லாம் பூமாரிக்கும் ரொம்ப ஆசை. வருஷமும் நாங்கள் போனதே கிடையாது இல்ல இந்த மாதிரி விசேஷத்துக்கெல்லாம். அதனால ஒரே ஆட்டமா இருக்கும். வீடே தங்கலை பாரேன். அங்கெல்லாம் மகா வேற பூமாரி போனா இன்னும் வரல இன்னும் வரல, என்னாச்சோ ஏதாச்சோன்னு பயந்துகிட்டு இருக்கா. ஆனா இவ நல்லா ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கா.
சரி விடியா, எங்க போகுது வருது, நம்ம வீடு நம்ம குடும்பம் நம்ம ஊர் திருவிழா, நம்ம ஆடாம வேற யாரும் ஆட முடியும்? சரி இரியா, எனக்கு தெரிஞ்ச ஒரு மாதிரி ஒருத்தர் இருக்காரு, என்ன ஏதுன்னு நான் பாத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா, போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன். ஐஸ்க்கு எவ்வளோண்ணே?
40 ரூபாப்பா.
மகாவுக்கு ஃபோன் பண்ணி எங்கே இருக்கீங்க என்ன ஏதுன்னு கேட்கணும். தீர்த்தக்குடம் பக்கத்தில் வரும்போது ஃபோன் போட்டு வர சொல்லணும். பாவம் அவங்க மட்டும் அங்கே இருப்பாங்க. வந்தோடனே ஐஸ் வாங்கி கொடுத்துக்கலாம்.
நம்ம வீட்டு மாட்டுக்காரன் இங்கதான் இருக்கான். சரி இவன்கிட்ட எதுவும் காசு எதுவும் கேட்டு பார்ப்போம், கொடுக்கறானா என்னன்னு. இவெல்லாம் என்கிட்ட கேட்ட காலம் போய் இன்னைக்கு நான் இவன்கிட்ட கையேந்திர காலம் வந்துருச்சு. சி, எம்புட்டு கேவலமா இருக்குது. அண்ணே.
யார்? சரவணா?
அண்ணே எப்படிண்ணே இருக்க, நல்லா இருக்கியா?
ஆ, நான் நல்லா இருக்கேன்.
ஆத்தலை தெரியுதுனே, டிப்பு டப்பா ட்ரெஸ் எல்லாம் போட்டு நல்லா இருக்கனே. என் நிலைமைய பாரு, பிச்சை எடுத்துக்கிட்டு ரோடு ரோடா திரியிறேன். ஒரு நல்ல சட்டை துணி கூட இல்ல.
ஏன் சரவணா இப்படி இருக்க?
ஏனே வீட்டுல நடந்த பிரச்சனையெல்லாம் உனக்கு தெரியாதா? நம்ம அப்பா தான் என்னை வீட்டை விட்டு துரத்திருச்சு பாரு. இப்போ ஒரு பேண்ட் சட்டை கூட இல்லாம ரோடு ரோடா திரியிறேன். அம்புட்டி கேவலமா இருக்கு. திருவிழா கூட்டத்துல பாக்குற பிள்ளைகளை சிரிக்குதுங்க, அசிங்கமா இருக்குனே.
ஷோ சரவணா, நீ எப்படியெல்லாம் இருந்த? நிமிஷத்துக்கு நிமிஷம் ட்ரெஸ் மாத்துவியேடா. இப்ப ட்ரெஸ் இல்லாம ஐயோ பார்க்கவே முடியலடா. சாப்பிட்டியா என்ன?
நீ தானே சாப்பிட்டியான்னு கேட்ட. சாப்பாடு வாங்கி திங்கிறதுக்கு கூட கையில காசு இல்லை தெரியுமா? அதுக்கு கேட்டா கூட யாரும் 10 ரூபா கூட தர மாட்டேங்கிறாங்கண்ணே. அம்புட்டு சிரமமா இருக்கு.
இந்த நிலைமையில நம்ம பெரியம்மா உன்னை பார்த்தா உசிரியே விட்டுருவாங்களேடா. உன் மேல உசிரியே வச்சிருந்தாங்களே.
பாவனே, அது என்ன பண்ணும்? என் தலையெழுத்து இப்படி எழுதி வச்சிருக்குது, வேற என்ன பண்ண?
சரி சரவணா, முதல்ல வா, நீ நம்ம வீட்டுக்கு போல வா.
நம்ம வீடுனா எது? உன் பெரியம்மாவும் பெரியப்பாவும் இருப்பாங்களே அந்த வீடா?
அது உன் வீடுடா, என்னடா இப்படி பேசிட்டு இருக்க?
அட போனேன், எத்தனை தடவை போனாலும் அவர் அடிச்சு அடிச்சு துரத்துறாரு. எனக்கே கேவலமா இருக்குனே, நம்மகிட்ட அசிங்கமா இருக்கு. ஏதோ தப்பு பண்ணிட்டேன் இல்லைன்னு சொல்லல, அதுக்குன்னு எல்லாரும் என்னை இப்படியே ஒதுக்குறதா? நீ ஏன் சொல்லு பாப்போம். சொந்த தம்பி கூட பிறந்தவன், ஒத்த வயித்துல பிறந்தோம், அவனே 10 ரூபா கேட்டா கொடுக்க மாட்டேன்ட்டான் ஒரு சட்டை துணி வாங்குறதுக்கு.
ஏய், உன்னை இப்படி பார்க்கவே கஷ்டமா இருக்குடா. இந்த மாதிரி சூழ்நிலையில அவங்க யாரும் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன்டா. நீ வாடா நம்ம வீட்டுக்கு.
இல்லனே, உனக்கு எதுக்கு சிரமம்? எனக்கு ஏதோ ஒரு 100 200 கொடு, ஒரு பேண்ட் சட்டையவாது எடுத்து மாட்டிக்கிறேன். அசிங்கமா இருக்கு.
காசு கொடுத்தா மட்டும் பேண்ட் சட்டை வாங்கிட்டு எங்க போவ, எங்க தங்குவ, எங்க சாப்பிடுவ?
அதான் எங்கிட்ட ரோடெல்லாம் கிடக்கே, எங்கிட்டாவது பிச்சை எடுத்து தின்னுட்டு போறேன். இல்லை யாராவது தின்னுபிட்டு போடுவாங்க, அதை எடுத்து தின்னு வயித்த நரைச்சுக்கிறேன்.
ஏய், இப்படி பேசாதடா. உன்னை எல்லாம் எப்படி பார்த்தேன் தெரியுமா? உன்னை இப்படி பார்க்கவே கஷ்டமா இருக்குடா. நீ வாடா நம்ம வீட்டுக்கு வாடா, வாடா.
வேண்டானே, உனக்கு எதுக்கு சிரமம்? என் அம்மா உன்னை எவ்வளவோ கொடுமைப்படுத்தி இருக்கு, சோறு கூட போடாம. அப்படி இருந்தும் நீ என்ன பாக்குறேன்ற.
டேய், அதுக்கு என்னடா பண்ண முடியும்? அதெல்லாம் ஒன்றும் நான் பெருசாலாம் எடுத்துக்கல. நீ வா, முதல்ல வீட்டுக்கு வா. நீ வீட்டுக்கு வான்னு சொன்னேன்.
வேண்டானே.
ஐயோ, நீ வான்னு சொன்ன, வா.
ஷோ, ஐஸ் வாங்கிட்டு காசை கொடுக்காம போயிட்டேன் பாரு. எப்படியோ நம்மள நம்பிட்டான், அப்படியே போய் செட்டில் ஆயிர வேண்டித்தான். சந்தோஷ் யாரை கூட்டிட்டு போறான்? சந்தோஷ்! ஆத்தி, இவனா? இவன் எதுக்கு அழுகுறான்? அவனை எதுக்கு கூட்டிட்டு போனான்? டேய், ஐஸ்க்கு காசு கொடுத்துட்டியா?
ஆ, கொடுத்துட்டேன் மச்சி.
என்ன நடக்குதுங்க?
மச்சி பாவண்டா, பெரியப்பா வீட்டை விட்டு துரத்திட்டாராம், ரொம்ப கஷ்டப்படுறேன்டா. அதான் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்.
இவன் பைத்தியமா இல்ல பைத்தியக்காரமா நடிக்கிறானே தெரியல. சந்தோஷ், ஒரு நிமிஷம் இங்க வாவே.
என்ன மச்சி?
ஒரு நிமிஷம் இங்க வா. எங்கேயோ போன மாரியாத்தா ஏன் மேல வந்து ஏறாத்தான்னு எல்லாம் நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. கடைசியில வந்து குடியே கெடுக்கிறானே படுபாவி.
மச்சி
வா முதல்ல, என்னடா நடக்குது இப்ப? எதுக்குடா நீ அவனை இங்க இழுத்துக்கிட்டு இருக்க?
இல்ல மச்சி, பார்க்கவே பாவமா இருக்குடா. ஒரு சட்டை துணி கூட இல்லாம சாப்பாட்டுக்கே வழி இல்லாம அங்க இங்கன்னு தெரிஞ்சிட்டு இருக்கான்டா. இவனையெல்லாம் எப்படி பார்த்தேன் தெரியுமா? சின்ன வயசுல நான் தூக்கி வளர்த்த பையன்டா. அவன் நிலைய பார்க்கவே முடியலடா. அதான் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்.
எந்த வீட்டு கூட்டிட்டு போற?
அங்க நாங்க இருக்க வீட்டுக்கு தான்டா. பெரியப்பா தான் வீட்டிலே சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரே.
பெத்த தகப்பனுக்கே இல்லாத அக்கறை உனக்கு என்ன வந்துச்சு? உன் நிலைமை என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்க. சும்மா அந்த வேலை பார்த்துட்டு இருக்காத சொல்லிட்டேன். அவங்கள சேர்ந்துக்கிட்டு உனக்கு பண்ணுனதெல்லாம் மறந்துட்டியா? அதுங்கள நல்ல சோறை தின்னுட்டு உனக்கு இந்த பழைய சோத்தை போட்டதெல்லாம் மறந்துட்டியாடா? அவங்கள நல்ல நாள்ல நல்ல சட்ட துணி உடுத்துனதுக்கு உங்களுக்கு கிழிஞ்சு போய் பழைய கொடுத்தாங்களே அதெல்லாம் மறந்துட்டியா? அதுக்கெல்லாம் சேர்த்துதான் இப்ப அவ குடும்பம் அனுபவிக்குது. அவ ஆத்தாக்கதி பண்ணின பாவம் தான் இன்னைக்கு அவ பிள்ளைகளை சுத்தி சுத்தி அடிக்குது. நீ அதெல்லாம் கண்டுக்காம சும்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு. அங்க யார் இருக்கா? உன் மாமியார் மாமனார்லாம் இருக்காங்க. இந்த நேரத்துல அவங்கள அங்க கூட்டிட்டு போனீங்கன்னா என்ன நடக்கும்? நம்ம வீட்லயே அங்க வசதி இருக்குதா தூங்க வைக்கிறதுக்கு?
ஜி அதெல்லாம் நான் யோசிக்கலடா.
என்னடா நீ?
கஞ்சோ கூழுடா, அவனுக்கு என்ன தனியாவா வள வைக்க போறோம்? நம்ம ஆக்கிறதுல கொஞ்சத்தை கொடுக்க போறோம். இதுல என்னடா வருது? அவங்க அப்படின்னாலும் நான் அந்த மாதிரி இல்லடா, நன்றியோட தான் இருக்கேன்.
ஏ அவன்லாம் ஃப்ராட் பையன்டா, சொல்றத புரிஞ்சு கேளு.
அவன் திருந்திட்டான்டா. எம்பிட்டு கஷ்டப்பட்டு இன்ன வரைக்கும் வேதனையா பேசினான் தெரியுமா? அடுத்தவங்க சாப்பிட்ட எச்சலைய கூட நான் எடுத்து சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்றான்டா. இதுக்கு மேலையும் மாட ஒருத்தன் திருந்தணும்.
சந்தோஷ், நான் சொல்றதை கேளு. என் பேச்சு கேட்காம நீ போய் இந்த முடிவு எடுக்கிறது எனக்கு பிடிக்கல சொல்லிட்டேன்.
டேய் சாமி, நீ புரிஞ்ச பண்ண நான் நம்புறேன்டா. நான் எல்லாத்துக்கும் நல்லதை மட்டும்தான் நினைப்பேன். நான் தூக்கி வளர்த்த பையன்டா, இன்னைக்கு இவ்வளோ கஷ்டப்படுறான். சட்ட துணி கூட இல்லாம பார்க்கவே முடியலடா என்னால.
அவ்வளவுதானே சந்தோஷ்? என் பேச்சுக்கு அப்ப உன் மரியாதை இல்ல, அவ்வளவுதானே?
சாமி, நீ எந்த விஷயம் சொன்னாலும் நான் கேட்பேன்டா. ஆனா இந்த விஷயம்.
போதும் சந்தோஷ், போதும்
சாமி, நீ கோவப்படாதடா, முதல்ல நான் சொல்றதை கேளு.
போதும், கிளம்பு.
சாமி.
போப்பா, அவன் உனக்காக காத்துட்டு இருக்கான், போ.
சாமி இல்லடா, நான் சொல்றத.
போன்னு சொன்னேன், போ, தயவு செஞ்சு போ.
சாமி.
நீயா போ, இல்லைன்னா நானே போறேன், போதுமா?
என்ன பண்றதுனே தெரியல. சாமிக்கு என்னோட சூழ்நிலையை புரியும் நான் நம்புறேன். இவனை இந்த மாதிரி சூழ்நிலையில தனியா விடவும் முடியல, சாமி பேச்ச மீறவும் முடியல. என்ன பண்றதுனே ஒன்றும் புரியலையே. சரி, சாமி என்னை புரிஞ்சுக்குவான். முதல்ல இவனை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும். அதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுவோம்.
ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் என் ரத்த சொந்தம்டா. நீ யாரோ ஒருத்தன் தான் எனக்கு, அதனால அவன் தான் முக்கியம். நான் வேணான்னு சொல்லி என்னை இப்படி நிற்கதியா விட்டுட்டு போயிட்டல சந்தோஷ். நல்லா இருடா, நல்லா இரு.
ஓம் ஓம் சக்தியே ஆதிபரா சக்தியே ஓம் சக்தி பராசக்தி ஓம் ஓம் சக்தியே ஆதிபரா சக்தியே.
ஓம் சக்தி பராசக்தி ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓம் பராசக்தி. அமலு இங்கே இரு, அம்மா வரேன்னு சொல்லியிருக்காங்க, சரியா? வந்து கூட்டிட்டு போவாங்க. ஆ சரிக்கா. ஆனா என் வாழ்க்கையில நான் இந்த மாதிரிலாம் போயிட்டு வந்ததே கிடையாது. பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு தெரியுமா? இந்த மாதிரிலாம் மறுபடியும் நடக்குமான் இருக்கு. இன்னும் நிறைய விஷயம்லாம் இருக்குங்க. தீர்த்த கூட இப்போதானே முடிஞ்சிருக்கு. இனி அன்னதானம், ராத்திரி வந்து அக்னி சட்டியெல்லாம் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அக்னி சட்டியா அப்படின்னா? அதாங்க, அந்த நெருப்பு வந்து பானையில் இருக்கும், அதில் வந்து வேப்பிலையெல்லாம் வச்சு தூக்கிட்டு போவாங்க. ஐயோ அப்பா, நினச்சி பார்க்கவே பயமா இருக்கு. சுற்றாதா? சாமி நல்லா வேண்டிட்டு சாமியை நினச்சிட்டு தூக்குவாங்க. அதுவும் நிறைய பேர் வேண்டுதல் வச்சிருப்பாங்க, நான் இது செய்கிறேன் இது செய்கிறேன்னு. சாமி நிறைவேற்றியிருந்தா அதெல்லாம் செய்வாங்க. ஓஹோ சரி சரி சரி. அப்பா என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. ஏங்க அதெல்லாம் வேண்டுதல் நிறைவேறி எல்லாருமே செய்யறவங்களும் இருக்காங்கங்க. ஓ அப்ப நம்ம நினைச்சது நடந்துச்சுன்னா அந்த மாதிரி எடுக்கணுமா? அதை நிறைவேற்றி கொடுத்துருவாங்கங்க. நிறைவேற்றி கொடுத்துட்டா நம்ம அதை செய்யணும். ஓஹோ ம் சரி சரி. அடடா, ஐஸ் வண்டி வருதே. டியூப் ஐஸ் இதுல இருக்கும். ஐயோ காசு எல்லாமே அங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேனே பர்ஸ் எல்லாம். இப்போ என்ன பண்றது?
கோவில்ல தீர்த்த குடத்தை வைக்கிறதுக்கு எல்லாம் உள்ள போயிட்டாங்களே, நம்ம ஆளை காணமேன்னு பார்த்து இங்கதான் நிக்கிறியா? எப்படி வந்தேன் பாத்தீல?
அப்பா எலிச்சவன் வந்துட்டான்டா. எங்கிட்ட போனாலும் மோப்பம் பிடிச்சிட்டு வந்துடுறான்.
இவன் மிதி வாங்காம இருக்க மாட்டான் போல இருக்கு. டேய் மச்சி, பாத்தியா கழட்டி விட்டுட்டு போற பாத்தியா? இல்ல மச்சி, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அதான் போய் பேச போலான்னு.
ஐயோ நம்ம மானத்தை வாங்காம விட மாட்டான் போல இருக்கே.
இவன் செருப்படி வாங்குறதை யாராலையும் மாத்த முடியாது. ஹாய் அமுலு பேப்பா, எப்படி இருக்க?
ம் ம். நீங்க என்ன அங்கேயே பாத்துட்டீங்கல்ல, அப்புறம் என்ன நல்லா இருக்கியான்னு கேக்குறீங்க?
இதுக்கு தான் சொல்றது, சிறுவண்டுங்க கிட்ட எல்லாம் வாயை கொடுக்க கூடாதுன்னு. கேக்குறானா? ஐயோ, பிள்ளைங்க முன்னாடி அசிங்கப்படுத்தி பிடிச்சே. இல்லடா பாப்புக்குட்டி, உன்னை அங்கேயே கேட்கணும்னு நினைச்சேன், ஆனா அங்க கேட்க முடியல. அத்தனை பேரோட டான்ஸ் அடிக்கிட்டு இருந்தலடா, அதான். ஹாய் கயல், உங்களை நான் பார்க்கவே இல்லை, இங்கேதான் நிக்கிறீங்களா?
ம் ம் ம். உன் பார்வை ஏமாந்தா பக்கத்தில் நிற்கிறவங்க எப்படி தெரியும்? அடிப்பான் அப்படியே. ஆமா.
இந்த ட்ரெஸ்ல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
ம் thank you.
ஏ மச்சி, ஒரு ஐஸ் வாங்கி குடுறா. ஏய், நீ என்ன சின்ன பப்பாவாடா? ஆ, ஐஸ் வேணும் அது வேணும் இது வேணும்னு கம்முனு இருடா. ஐஸ் எல்லாம் சாப்பிட்டா சளி பிடிச்சிக்கும், அப்புறம் சளி பிடிச்சா காய்ச்சல் வந்துடும், அப்புறம் ஆஸ்பத்திரியில் கூட்டிட்டு போய் சேர்த்து ஊசியை போட்டு குளுக்கோஸை ஏற்ற வேண்டியதான். வாயை மட்டும் நில்டா. தண்ணியில வேற ஆடி இருக்க, இதுல வேற ஐஸ் ஆமல ஐஸு.
படுபாவி பைய, ஒரு ஐஸ் வாங்கி கொடுறான்னா காய்ச்ச வந்து ஜன்னி வந்து போய் சேர்ற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கான் பாரு. அப்புறம் திருவிழாலாம் எப்படி போகுது?
நல்லா போயிட்டு இருக்கு. உங்களுக்கு?
சிறு சிறப்புமா போகுது. ஆனா என்ன சிக்னலு தான் கிடைக்க மாட்டேங்குது. பையன் செருப்படி திங்கிறது கன்ஃபார்ம்.
சப்பா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியல சாமி. இல்ல சிக்னலா?
ஆமாங்க, ஃபோன்ல சிக்னலே கிடைக்க மாட்டேங்குது, அதை சொன்னேன்.
ஓ சரி சரி.
அப்புறம் சாப்பிட்டீங்களா?
இல்ல இனிமே தான். வீட்டில் எல்லாருமே உள்ள சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் அப்படியே இங்கே கூட்டமாக இருக்கு, நீங்கள் வெளியவே நில்லுங்கன்னு சொன்னாங்களா, அதான் இங்கே நின்று பேசிகிட்டு இருக்கோம். இனிமே தான் சாப்பிடணும்.
நான் தான் சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களான்னு கேட்குறேன். என்னதான் ஒரு வார்த்தை யாரும் கேட்கறதில்ல.
ஆமாம் ஆமாம், நீ சாப்பிட்டா என்ன சாப்பிடாட்டி எனக்கு என்ன? நீங்கள் சாப்பிட்டீங்களா?
எங்கங்க, நானும் சமைச்சு போட ஒரு ஆள் கிடைக்கும், அவங்க கையால் சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் என்ன பண்ணி தொலைகிறது, நடக்க மாட்டேங்குதே. மவனே, நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் நடக்காதுடா, நடக்காது. அவன் கிடக்கிறான், அவன் கொஞ்சம் லூஸ் டாக்கு, அவன் அப்படித்தான் லூஸ் மாதிரி ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருப்பான். ஐஸ் சாப்பிட்றீங்களா? அர்பாஃபி பயலு, நான் ஒரு ஐஸ் கேட்டதுக்கு வாங்கி தர முடியாது, சன்னி வந்துரு கிண்ணி வந்துடுனா இப்போ அவங்களுக்கு மட்டும் வாங்கி கொடுக்குறான்.
இல்லை வேண்டாம்.
பாருங்க, நான் வாங்கி கொடுத்தா நீங்க சாப்பிடணும்.
ஐயோ வேண்டாங்க.
சாப்பிடணும்னு சொல்லிட்டேன், சும்மா அதெல்லாம் பேசக்கூடாது. டேய், எனக்கு ஒரு ஐஸ் வாங்கி கொடுறானா காய்ச்சல் வந்துடும், ஆஸ்பத்திரியில் சேர்க்கணும், குளுக்கோஸ் ஏற்றணும், அப்படி இப்படின்னு. அவங்களுக்கு மட்டும் எதுவும் ஆகாதா? டேய், அவங்கெல்லாம் ஸ்வீட்டுடா, ஸ்வீட்டுக்கெல்லாம் ஒன்றும் ஆகாதுடா. ரொம்ப ஆடுறடா, பார்த்துக்கிறேன். அண்ணே ஐஸ் கொடுங்கண்ணே. இந்த சாக்கை வச்சாவது நம்ம ஆளுக்கு ஒரு ஐஸை வாங்கி கொடுப்போம். கொடுங்க. என்னங்க கையல்?
Thank you.
Hello, இந்தாங்க.
எனக்கு வேண்டாம்.
வாங்கிக்கோங்கன்னு சொன்னேன், இந்தாங்க.
வேண்டான்னு சொன்னா விடுங்களே, வேண்டான்னா வேண்டாம்.
ஏங்க ஆசாசியாக வாங்கிட்டு வந்து தரேன், வாங்கிக்கோங்க.
ஆசையா இருக்குன்னா நீங்க சாப்பிடுங்க, எனக்கு தேவையில்லை.
அப்படி போட அருவாள. ஏண்டி இப்படி என்னை கொல்ற? எரிச்சலாக இருக்குது. உன்னை தேடி தேடி வர்றதுனால தான் என்னை இப்படி வேண்டாம் வேண்டான்னு ஒதுக்குறியா என்னன்னு தெரியல. ச்சே. ஆனாலும் சொல்கிறேன், இந்த திருவிழா முடியறதுக்குள்ள நீ ஏன் என்கிட்ட என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்ல வைக்கிறனா இல்லையான்னு மட்டும் பாரு.
அண்ணே எனக்கெல்லாம் ஐஸ் இல்லையா?
இந்தாம்மா நீ சாப்பிடு. அப்போ பயபுள்ள வித்யாவத்தான் லவ் பண்ணுறானா என்னன்னு ஒன்றும் புரியலையே. நோட் பண்ணுவோம். வாங்க, கோட்டை வச்சுட்டு திருநீர் வாங்கிட்டு போங்க, வாங்க.
ஆத்தாடி ஆத்தா, என் புருஷனா இது? கண்ணால நம்ப முடியலையே, எம்புட்ட பொறுப்பா வேலை பார்க்கறது.
அக்கா நீங்க போங்க. அக்கா வாங்கக்கா.
தம்பி, குடத்தை எப்ப எடுத்துக்கிறது?
கொட்டத்தையே வைக்கல, இன்னும் சாமிக்கே அபிஷேகம் பண்ணா அதுக்குள்ள கொட்டமா? உங்க கொட்டத்தெல்லாம் யாரும் தூக்கிட்டுலாம் ஓட மாட்டாங்க, வச்சுட்டு போங்க. அப்புறமேட்டுக்கு மைக்ல அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அப்ப வந்து வாங்கிட்டு போவீங்க. நாங்க போயிட்டு வாங்க.
நீ கொட்டம் பத்திரம்பா பாத்துக்க. இதுதான் அக்கா வீட்டு குடம், மறக்காம எடுத்து வச்சிரு, மாத்தி கீத்தி தூக்கிட்டு போயிட போறாங்க.
தூக்கிட்டு போனா தூக்கிட்டு போட்டு சாமிக்கு தானே. போக்கா போக்கா. அடியம்மா முன்ன வா. எப்பா பாப்பா பாப்பா பாப்பா, எம்புட்டு வேலை. ஒரு ஆளு என்ன வேலை வாங்குறாங்க. ஆத்தி பேய் எனக்கு பின்னாடி நிக்கிறவ, பயந்தே போயிட்டேன் போ.
ஓ என்னையா பொறுப்பா வேலை செய்யற?
யாரு என்னையா ஒன்னையாவா? பாரு, சாமி சாமின்னு பேசு.
சரி சரி, திருநீரை வச்சு விடு.
வச்சு விடுவா. ஓய் சாமின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், பார்த்தா ஆசாமி கணக்கா பேசிக்கிட்டு இருக்க. காலில் விழுந்து திருநீரை வாங்கிட்டு போ.
வீட்டுல நீ என் காலில் விழுறதெல்லாம் மறந்துட்டியோ?
அது வீடு, இப்ப நான் இது கோவில், இங்க நான் சாமி, சாமியோட புள்ள, சாமிக்கு பிடிச்ச புள்ள அப்படிங்கும் போது காலைல வந்து திருநீர் வாங்கிட்டு போடி. ஏய் ஏய் காலை கீழே போடு. இப்படிதான் பொண்டாட்டிங்களே எல்லாம் நம்ம காலைல விழ வைக்கணும் போல இருக்கு. ஒரு காலத்துல காலையில எந்திரிச்சோனையும் பொண்டாட்டிங்க தூங்குற புருஷன் காலை தொட்டு கும்பிடுவாங்க. இந்த காலத்துல நம்ம முழிச்சிருந்தா கூட காலை தொட மாட்டேங்கிறாங்க, காலை வாரி விட்டுட்டு ஓடிடுவாங்க. என்ன பண்றது, தலை எழுத்து.
புலம்புனது போதும், திருநீரை வச்சு விடு.
புருஷன் பேச்ச கேட்டு புருஷனுக்கு அடங்கி ஒட்டங்கி இருந்தீங்கன்னா உன் வாழ்க்கை சீரும் சிறப்புமா இருக்கும். இல்லைன்னா தர்றை கெட்டதான் தெரியும். எந்திரி.
ம், ம், ம்.